ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த தர்கா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தர்காவுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கையான சூழ்நிலையில் ஃபுல்லாக வந்து காடாக இருந்தாலும் வயல்வெளிகள், இந்த வயல்வெளிகளுக்கு நடுவில் தான் இந்த தர்கா இருக்குது. சரிங்களா? அதை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து கிட்டத்தட்ட இங்கே உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு கபரு இருக்குது, அடக்கஸ்தலம் இருக்குது. இரண்டு வழிமார்கள் இங்கே அடங்கப்பட்டிருக்காங்க. அதே போல் இது சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளி தான். நீங்களே பார்க்குறீங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா வயல்வெளி. அந்த வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த தர்கா வந்து இருக்குது. சரியான பாதைகள் இல்லை. இப்போ நாங்களே வந்து அந்த பாதை காட்டுறோம், செல்வம் வழியை வந்து காட்டுறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு சுகாதாக்கள் வந்து அடங்கியிருக்காங்க. சரிங்களா? இது சுற்றி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து வயல்வெளி, காடு, சுற்றி காடு தான் இருக்குது. காட்டுக்கு நடுவில் வயல்வெளிக்கு நடுவில் தான் இருக்குது. சரியான பாதைகள் இல்லை. நாங்கள் வரும்போது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தோம். பாதைகள் அமைச்சு கொடுத்தா நல்லது. இப்போ தான் சமீபத்தில் தான் கட்டியிருக்காங்க இந்த பில்டிங் வந்து, இந்த தர்கா வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது. வாங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜியாரத் செய்யணும், வழிமார்கள் வந்து ஜியாரத் செய்யணும்னு நினைக்கிறாங்க, தாராளமாக வந்து ஜியாரத் செய்யலாம். ஓரளவுக்கு வர்ற அளவுக்கு பாதை இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் நடுவில் வந்து ஒரு வாய்க்கா மாதிரி போய்கிட்டு இருக்குது, அதை கடந்து தான் வரணும். அதுவும் காமிக்கிறேன். சரிங்களா? ஓகேவா? இது பாதை பார்த்திங்க அப்படின்னா இதுதான் பாதை, இதுதான் பாதை. கொஞ்சம் ரொம்ப வயசானவங்க வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்கு இந்த பாதையில் வர்ற அளவுக்கு உடம்பு தெம்பு உள்ளவங்க தான் வர முடியும். ரொம்ப வயசானவங்க வர்றது கஷ்டம். நான் சரியான பாதை எதுன்னு தெரில. ஆனால் இந்த பாதையில் தான் வந்தோம், இந்த பாதை தான் இருக்குதுன்னு சொன்னாங்க பெரும்பாலும். இப்போ இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஒன்று போய்கிட்டு இருக்கு. அந்த வாய்க்காலை கடந்து தான் நீங்கள் வந்து வர வேண்டிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஎன் பாளையங்கிற இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தர்கா இருக்குது. வரணும், ஜியாரத் பண்ணணும் வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து ஜியாரத் பண்ணிட்டு இவங்களோட துவா பெற்று போங்க. Thank you friends.